உடன் அமலுக்கு வரும் வகையில் 5 ராஜாங்க அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் ராஜாங்க அமைச்சர் கீதா சமன்மலி குமாரசிங்க, நீர்ப்பாசன மற்றும் நீர்வளங்கள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச, நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு ராஜாங்க அமைச்சர் தேனுக்க விதான கமகே, சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர, மின்சக்தி மற்றும் வல்சக்தி ராஜாங்க அமைச்சர் டிவி சாணக்கு ஆகியோர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். மக்களின் வறுமையை ஒழிப்பதன்றி அவர்களின் வருமானத்தை அதிகரித்து அவர்களை வளப்படுத்துவதே தமது கொள்கை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மக்களை எப்போதும் ஏழைகளாக வைத்து அரசியல் இலக்குகளை நிறைவேற்றுவதே சஜித் மற்றும் அனுர ஆகியோரின் கொள்கை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அந்த மாற்றத்திற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இந்நாட்டு மக்கள் தம்முடன் ஒன்றிணைய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். வவுனியா மதவாச்சியில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பொதுக்கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். வறிய கிராமங்களுக்கு பதிலாக செழிப்பாக கிராமங்களை உருவாக்கி அனுராதபுரத்தில் அரசர்கள் காலத்தில் காணப்பட்ட தன்னிறைவை மீண்டும் ஏற்படுத்த வழி செய்வதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அதற்காக விவசாயிகளை பலப்படுத்தும் வேலை திட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்படவிருப்பதோடு இம்முறை ஜனாதிபதி தேர்தல் கட்சி ஒன்றின் வெற்றியை தீர்மானிப்பதாக அன்றி நாட்டின் வெற்றியை தீர்மானிப்பதாக அமையும் என்பதால் கட்சி வேறுபாடுகளை விடுத்து நாட்டின் வெற்றியை உறுதி செய்ய ஒன்றுபடுமாறு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பங்காளர்களாக இராணுவத்தினரை இணைத்து இந்த நாட்டை ஊழலில் இருந்து மீட்டெடுக்கின்ற பயணத்தின் முன்னோடிகளாக நியமித்துக் கொள்வோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாக ஏற்பட்டுள்ள குழப்ப நிலையையும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னுரிமை வழங்கிய குழுவையும் அதன் பிரதான சூத்திரதாரியையும் கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகளை பாரபட்சமின்றி முன்னெடுப்போம். எமது நாட்டின் கொடிய நோயாக மாறியிருக்கின்ற போதைப்பொருள் விநியோகத்தை முற்றாக ஒழிப்பதற்கு இராணுவத்தினரின் பூரண பங்களிப்பையும் பெற்றுக்கொள்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டு அரங்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ராணுவ சக்தி நேற்று ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டை பாதுகாப்பதற்கும் நாட்டை ஒருமைப்படுத்துவதற்கும் தொடர்ந்து உயிரை துச்சமாக மதித்து தமது கடமைகளை முன்னெடுக்கின்ற முப்படையினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு படையினர் உள்ளிட்ட இராணுவத்தினரை அரசியல் காலங்களில் அரசியல் கால்பந்துகளாக நடத்தப்படுகின்றனர். தேர்தல் காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் அனாதைகளாக கைவிடப்படுகின்றனர். பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் முப்படையினரும் போலீசார் பாதுகாப்பு பிரிவில் உள்ளவர்களினதும் உரிமைகள் குறித்து குரல் எழுப்பியதோடு உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி செயற்பட்டிருக்கின்றது.
ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களையும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar அழைப்பு விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தமது தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிப்பதற்கும் தயாராகியுள்ளார். கடந்த காலங்களில் ராஜபக்சக்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்ட ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியை பூஜ்ஜியமாக்கினார். அதேபோன்று தற்போது அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டு அவருக்கே வாக்களிக்க இருந்ததாகவும் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இதன் மூலம் சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என மறைமுகமாக கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியினர் ஒருபோதும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு வாக்களிக்கப் போவதில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கு துரோகம் இழைக்காத குழு ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளது. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடன் இணைந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar வலியுறுத்தியுள்ளார். எமது அரசாங்கத்தில் அதிவேக வீதிகள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் கொண்டுவரப்படும். இதன் மூலம் கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்திகள் முன்னேற்றமடையும். மட்டக்களப்பில் இருந்து தலைவர்கள் உருவாக வேண்டும். அதற்கு நான் உதவி செய்வேன் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணம் எனது தந்தையின் காலத்திலேயே அதிகமான அபிவிருத்திகளை கண்டது. தெற்கில் மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்திகளைப் போன்று கிழக்கிலும் மேற்கொள்ளப்பட வேண்டும். எமது அரசாங்கத்தில் அதிவேக வீதிகள் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் கொண்டுவரப்படும் என நான் உறுதியளிக்கிறேன். இதன் மூலம் கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்திகளை என முன்னேற்றமடையும். இங்குள்ள விவசாய, மீன்பிடி, கைத்தொழில் என்பவற்றிற்கு ஏற்றுமதி மூலம் உலக சந்தையில் தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். எங்களுக்கு தேவை இந்த நாட்டை அபிவிருத்தியுடைய நாடாக மாற்ற வேண்டும் என்பதே. இங்குள்ள இளைஞர்களுக்கு பலமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். இங்குள்ள அரசியல்வாதிகள் இன மத ரீதியான பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஏற்பட உள்ள மாற்றத்தினை பற்றி பிழையான தகவல்கள் வழங்க முடியாது. இவர்களுக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை என்னால் வழங்க முடியும் என உறுதி கூறுகிறேன். இலங்கையில் உள்ள கலாச்சாரங்களை இங்குள்ள இளைஞர் யுவதிகளை பற்றி எவருமே சிந்திப்பதில்லை. இலங்கையில் உள்ள கலாச்சாரங்களை பௌத்த கலாச்சாரத்துக்கு சமனான கிழக்கு மாகாண கலாச்சாரங்களையும் என்னால் பாதுகாக்க முடியும் என உறுதி அளிக்கிறேன். வெளிநாடுகளுக்கு செல்லும் இங்குள்ள இளைஞர்கள் ஏமாற்றப்படுகின்றனர். இதற்கான நிரந்தர தீர்வை என்னால் பெற்றுத்தர முடியும். கடந்த காலங்களில் மக்கள் கஷ்ட காலத்தை கடந்து வந்துள்ளதுடன் இனவாதிகளின் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் காலங்களில் இனவாதம், மதவாதம் அதிகரிக்கின்றது. பிரிவினை உடைய அரசியலை நான் முன்னெடுப்பதில்லை. நான் முடியுமானவற்றை மட்டுமே கூறுகிறேன். இங்குள்ள உங்களுடைய திறமைகளை பாவித்து வெளிநாடுகளைப் போல் வியாபார, விவசாயம் என்பவற்றில் முன்னேற்றமடைந்து தொழில்நுட்பத்துடன் கூடிய அறிவை பெற்று வீட்டுக்கு உதவுமாறு நான் அழைப்பு விடுக்கிறேன். இந்த தேர்தல் வெற்றி பெற உதவுமாறு புதிய தலைவர்கள் உருவாக வேண்டும் என நான் எதிர்பார்க்கிறேன் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தேர்தல் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள 2 பாடசாலைகளுக்கு முன்கூட்டியே விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் திருகோணமலை மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் மையமாக விபுலானந்த மகா வித்தியாலயம் பயன்படுத்தப்பட உள்ளதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான வாக்கு எண்ணும் மையமாக பயன்படுத்தப்படும் இந்த வித்தியாலயம் எதிர்வரும் 13ஆம் தேதி முதல் மூடப்படும் என மாகாண கல்வி செயலாளர் HEMWG Dissanayake குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் ஏனைய பாடசாலைகளும் எதிர்வரும் 20ஆம் தேதி மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையில் அடையாள அட்டை எண் அல்லது பேரில் சிறிய மாற்றம் இருந்தால் வாக்களிப்பதில் எந்த தடையும் இல்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற சம்பவங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து அனைத்து மைய அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. ஒருவரின் பேரில் சிறிய மாற்றம் இருந்தால் அது குறித்து பரிசீலித்து வாக்களிக்க வாய்ப்பு அளிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் இலங்கை அரசாங்கங்களுக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைவாக இலங்கை இளைஞர்கள் 2252 பேருக்கு இஸ்ரேலில் விவசாயத்துறையில் தொழில் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேவேளை எதிர்வரும் 12ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதிகளில் இஸ்ரேலுக்கு புறப்பட்டுச் செல்ல இருக்கும் 69 இளைஞர்களுக்கான விமான பற்றுச்சீட்டு வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று செவ்வாய்க்கிழமை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்றது. இஸ்ரேல் அரசாங்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்திற்கமைய 5 வருட காலம் இஸ்ரேலில் தொழிலில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு தொழிலுக்காக இலங்கை அரசாங்கம் சார்பாக பணியகத்தினால் நபர்கள் அனுப்பப்படுவதுடன் தொழில் வாய்ப்பாளர்கள் தெரிவு செய்யப்படுவது இஸ்ரேலின் பீகா நிறுவனத்தின் அதிர்ஷ்ட சீட்டு முறையில் மாத்திரமாகும். அவ்வாறு தெரிவு செய்யப்படும் நபர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பணியகத்தினால் மேற்கொண்டு இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இரண்டு அரசாங்கங்களுக்கிடையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கமைய இஸ்ரேலில் விவசாயத்துறையில் தொழில் கிடைக்கப்பெறுகிறது. இந்த தொழில் வாய்ப்புக்காக தொழிலாளர்களை இணைத்துக் கொள்ள வேறு எந்த நபர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. அதனால் இஸ்ரேலில் விவசாயத்துறையில் தொழில் பெற்றுக் கொள்வதற்காக வேறு வெளிநபர்கள் யாருக்கும் பணம் வழங்குவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு பணியகம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்திருக்கும் நிலையில் செவ்வாய்க்கிழமை வவுனியாவில் கூடிய ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்வதற்கான கட்சியின் விசேட குழு ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக தமிழ் மக்களை வாக்களிக்குமாறு கோரி எதிர்வரும் 14 அல்லது 15ஆம் திகதி அறிக்கை ஒன்றை வெளியிடுவதற்கும் எதிர்வரும் 14ஆம் திகதி கட்சியின் மத்திய குழு கூட்டத்தை நடத்தாமல் இருப்பதற்கும் தீர்மானித்துள்ளது. நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலில் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் தாம் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கப் போவதில்லை எனவும் மாறாக தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து உத்தரவாதத்தை வழங்கக்கூடிய ஏனைய பிரதான வேட்பாளர்களில் ஒருவரை ஆதரிப்போம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கூறியிருந்தார். ஆனால் எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என்பது குறித்து கட்சி ரீதியாக தீர்மானம் மேற்கொள்வதற்கு முன்பதாக கடந்த மாதம் இறுதியில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனை நேரில் சந்தித்த தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். சிறிதரன் அவருக்கு தனது ஆதரவினை வெளிப்படுத்தியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் இம்மாதம் 1ஆம் தேதி வவுனியாவில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அத்தீர்மானம் குறித்து கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாத தலைவர் மாவை சேனாதிராஜா எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் அதற்கு மறுதினம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழரசு கட்சி எடுத்திருக்கும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம் என அறிவித்தார். அதேவேளை மத்திய குழு கூட்டம் நடைபெற்ற தினத்தன்று லண்டனில் இருந்து ஸ்ரீதரன் சமஷ்டி தீர்வு குறித்து சஜித் பிரேமதாச வழங்கிய உத்தரவாதம் என்னவென்று கேள்வி எழுப்பியதுடன் இம்முறை தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு ஆதரவளிப்பதற்கு தான் மேற்கொண்ட தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என தெரிவித்திருந்தார். சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களுக்கான கால வரையறைகள் தொடர்பில் அவருடன் நான் கலந்துரையாடி விசேட குழுவிற்கு அறிவிப்பேன். எனவே மத்திய செயற்குழு கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளருமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் விசேட குழு கூட்டம் தொடர்பில் அவரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக நேற்று பிற்பகல் நடைபெற்ற போராட்டத்தின் போது பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் ஒன்றியத்தின் அழைப்பாளர் மதுசன் சந்திரஜித் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேசிய கல்விக் கொள்கை கட்டமைப்புக்கு எதிராகவும் மருத்துவ கல்லூரிகளை ஆரம்பிப்பதற்கு எதிராகவும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்ற தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தேர்தல் காலங்களில் போராட்டங்களை முன்னெடுக்க முடியாது எனவும் கூட்டத்தை கலைக்குமாறும் போராட்டக்காரர்களிடம் கூறியுள்ளார். இந்நிலையில் போராட்டக்காரர்கள் அந்த அதிகாரியின் உத்தரவை மீறி தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டதால் போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். மஹிந்த ராஜபக்சவுக்கு மக்கள் நன்றி செலுத்தியது போல் பொருளாதார நெருக்கடி நிலையிலிருந்து மக்களை பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த தேர்தலில் நன்றி கடனை மக்கள் செலுத்த தயாராக இருக்கின்றனர். அதனால் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியில் எந்த சந்தேகமும் இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சாரங்கள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. பிரச்சார கூட்டங்களுக்கு மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும் சக்தியை கொடுத்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டை யுத்தத்தில் இருந்து மீட்டபோது அவருக்கு நன்றி கடன் செலுத்தும் வகையில் நாட்டு மக்கள் அவரை அமோகமாக வெற்றியடைய செய்தனர். அதேபோன்று நாடு வங்குரோத்தடைந்து மக்கள் பொருளாதார ரீதியில் கஷ்டப்படும் போது நாட்டை பொறுப்பேற்ற ரணில் விக்ரமசிங்க 2 வருடங்களில் நாட்டை ஸ்திர நிலைக்கு கொண்டு வந்தார். அதற்கான நன்றி கடனை செலுத்துவதற்கு மக்கள் தற்போது இந்த தேர்தலை எதிர்பார்த்திருக்கின்றனர். அதனால் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியில் எந்த சந்தேகமும் இல்லை என அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியில் நேற்று முற்பகல் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் மக்கள் அழைத்து வர முடியாது போன நிலையில் முற்பகல் 10 மணி முதல் இசைக்குழுவினர் பாடல் இசைத்த வண்ணம் இருந்துள்ளனர். நண்பகல் வரை மக்கள் ஒன்று திரட்டுவதில் ஏற்பாட்டாளர்கள் தோல்வி கண்ட நிலையில் இந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவிற்கு யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran ஆதரவு வழங்கியிருந்த நிலையில் இரண்டாவது முறையாக யாழ்ப்பாணத்தில் சஜித் பிரேமதாசவின் பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரயில் நிலையங்களை அண்டியதாக அமைந்துள்ள கட்டிடங்களை வணிக நிலையங்களாக அபிவிருத்தி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அரச தனியார் பங்குடைமை முறையின் கீழ் கொழும்பு துறைமுகத்தை அண்டியதாக அமைந்துள்ள கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி, வெள்ளவத்த, கொம்பனித்தெரு, தெஹிவள மற்றும் கல்கிச ஆகிய ரயில் நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கு விருப்பம் தெரிவிக்கின்ற முதலீட்டாளர்களை அடையாளம் காணுவதற்காக விருப்ப மனு கோரப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை இன்னும் அனுமதி வழங்கவில்லை என வெளியாகும் செய்திகளில் உண்மையில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்குரிய அனுமதி ஏற்கனவே பெறப்பட்டிருக்கும் நிலையில் திட்டமிட்டபடி அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. யாழ் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் காப்போது சாதாரண தரம் பயிலும் மாணவியான மாதங்கி கனகசுந்தரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். வேகமாக அதிக எண்ணிக்கையான பாதணிகளை அடுக்குதல் எனும் தலைப்பின் கீழான போட்டியிலேயே அவர் இந்த சாதனையை படைத்துள்ளார். இணையதளம் ஊடாக விண்ணப்பித்து 10 பாதணிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக 59 செகண்ட்களில் அடுக்கி குறித்த சாதனையை புரிந்துள்ளார். கடந்த மே மாதம் 20ஆம் தேதி கோடிகாமத்தில் உள்ள வீட்டில் இரு சாட்சிகள் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்ட திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்வு காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. நன்னீர் நாய் என மதிக்கத்தக்க உயிரினம் ஒன்று பிடிபட்டு பின்னர் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த நன்னீர் நாய் என மதிக்கத்தக்க உயிரினம் அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகரில் உள்ள தனியார் வாகன திருத்தும் இடத்திற்கு வழி தவறி சென்ற நிலையில் பிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பதுளை சோரணைத்தோட்டை மலையில் நேற்று பிற்பகல் திடீரென ஏற்பட்ட தீயினால் சுமார் 10 ஏக்கர் நிலப்பரப்பு எரிந்து நாசமாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பதுளை மாவட்ட உதவி பணிப்பாளர் EML Udayakumar தெரிவித்துள்ளார். சோரணத்தோட்டை முதியோர் இல்லத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த மலையில் திடீரென தீ பரவியதாகவும் நிலவும் வறட்சியான காலநிலையால் காட்டுப்பகுதியில் தீ வேகமாக பரவி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் வறண்ட காலநிலையால் மலையில் தீப்பிடித்திருக்கலாம் எனவும் யார் மீதும் சந்தேகம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி பன்வில மடகல தோட்டத்தில் தோட்ட தொழிலாளர் ஒருவர் குளவிக்கோட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் 30, 40 மற்றும் 55 வயதான 3 தொழிலாளர்கள் குளவிக்கோட்டுக்கு இலக்கானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த மூவரும் மடகல பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 55 வயதான ஆண் தொழிலாளர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஏனைய இருவரின் நிலைமை கவலைக்கிடமானதாக இல்லை எனவும் அவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறித்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை பகுதியில் ரயிலுடன் மோதி பெண் ஒருவர் மரணமடைந்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை மாலை யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த ரயில் புளியங்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ரயில் பாதையில் நடந்து சென்ற பெண்ணுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி மரணமடைந்துள்ளார். உயிரிழந்தவர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என தெரிவித்த ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழில் டிப்பர் மோதியதில் செவ்வாய்க்கிழமை கொக்குவில் இந்து கல்லூரி மாணவியொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த வினுதா விஜயகுமார் என்ற 17 வயதுடைய உயர்தர பிரிவு மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் உள்ள வெற்று காணி ஒன்றிலிருந்து மோட்டார் குண்டு ஒன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் உள்ள வெற்று காணி ஒன்றினை அதன் உரிமையாளர் துப்புரவு செய்த போது குறித்த காணியில் சந்தேகத்துக்கிடமான வெடிபொருள் இருப்பதை அவதானித்துள்ளார். இதனையடுத்து வவுனியா போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பார்வையிட்டதுடன் அது மோட்டார் குண்டு என உறுதிப்படுத்தினர். விசேட அதிரடி படையினரின் உதவியுடன் அதனை அகற்றுவதற்கான நடவடிக்கையை வவுனியா போலீசார் முன்னெடுத்தனர். அபோபிஸ் என்பது எகிப்திய நாகரிகத்தில் அழிவின் கடவுளுக்கு வழங்கப்பட்டுள்ள பெயராகும். இந்த பெயர் தற்போது பூமியை நோக்கி வேகமாக நகர்ந்து வரும் பெரிய விண்கல் ஒன்றுக்கு சூட்டப்பட்டுள்ளது. இந்த விண்கல் மனித குலத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். கடந்த 2002ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விண்கல் எதிர்வரும் 2029ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி பூமியை தாக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த விண்கலை space object tracking and analysis உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் இந்த அச்சுறுத்தலிலிருந்து தப்பிக்க இந்தியா அனைத்து முயற்சிகளையும் எடுக்கும் என்றும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் 16 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். குழந்தைகளை தொலைபேசி உள்ளிட்ட சாதனங்களில் இருந்து விலகி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள் என்பவற்றில் பார்க்க விரும்புகிறேன். சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக இருக்கிறது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் குழந்தைகளின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களும் தீங்கு விளைவிக்கும் வகையிலும் இருக்கிறது. எனவே குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் சட்டத்தை இந்த ஆண்டு அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம் எனவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது 4 வருட பதவிக்காலத்தில் 532 விடுமுறை நாட்களை எடுத்துள்ளார் என்று நியூயார்க் போஸ்ட் தெரிவித்துள்ளது. இது ஒரு அமெரிக்க அலுவலக ஊழியர் 48 ஆண்டுகளில் எடுக்கும் சராசரி விடுமுறை நாட்களை போன்றது என்று குடியரசுக் கட்சியின் தேசிய குழு ஆய்வு தெரிவிக்கிறது. புனோம்பென் ஒலிம்பிக் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற AFC 2027க்கான ஆசிய கிண்ண கால்பந்து தகுதிச் சுற்றின் பிளே ஆஃப் சுற்று 2-2 என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்தது. இதன் பிறகு நடைபெற்ற பெனால்டியில் 4-2 என்ற கோல் கணக்கில் கம்போடியாவை வீழ்த்தி இலங்கை அணி வெற்றி பெற்றது. Goal keeper Sujan Perera penalty shoot அவுட்டில் அபாரமான கீப்பிங் திறமையின் மூலம் வெற்றியை உறுதி செய்தார்.